இப்போ சனி தசாவை பற்றி கேட்டிங்க இல்லையா? சனி தசை அப்படிங்கிறது பத்தொம்போது வருட காலம். இப்போ ஜாதகத்தில் சனி வந்து அமைப்பு சரியாக இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்தில் அவங்களுக்கு சனி பகவான் சிம்மத்தில் இருந்து அந்த சனி தசா நடந்தால் பத்தொம்போது வருஷமும் அவங்க போராட்டத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா சனி வந்து சிம்மத்தில் பகை. ஸோ சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடான மகரம் மற்றும் கும்பத்தில் இருந்து அவங்களுக்கு கும்ப லக்னம் மகர லக்னமாக இருந்தால் பதினெட்டு வருஷம் அவங்களுக்கு ஓஹோன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சனி பகவான் எங்கே இருக்கார் அண்ட் அவங்களுக்கு எப்படிப்பட்ட லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சனி தசா வந்து நடக்கும். ஸோ சனி தசால அதிகமாக கஷ்டப்படுவது அப்படிங்கிறது சனி சரியில்லாமல் அமைப்பில் இருந்தால் அது நிச்சயமாக பத்தொம்போது வருட காலமும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இன்று அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை மூன்று இருபத்தி நாலு மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை ஐந்து பதினோரு மணி வரையிலும் பூசம், அதற்கு மேல் ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டமம் மாலை ஐந்து பதினோரு மணி வரையில் மூலம் மற்றும் பூராடம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய சந்திரன் கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மிகவும் அவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெற்றோர்களிடத்தில், குறிப்பாக தாயாரிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். மேஷராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பூமி சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளை தருவார். மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். அலுவலகம் மற்றும் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நினைத்தபடி நடக்கும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலேயும் சந்திரன் வந்து சொந்த வீட்டிலையும் இருப்பது பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபகரமான நாளாக அமைகிறது. mithuna rasi நேயர்கள் mithuna rasi நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பல மாதங்களாகவே இருந்து வந்த ஒரு சில பணிகள் முடிவிற்கு வரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையலாம். mithuna rasi நேயர்களுக்கு இந்த சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் குடும்ப சௌக்கியங்கள் ஒற்றுமையாக இருக்கும். வேலையில் இன்று புதிய திருப்பங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று லாபகரமான நாளாக இருக்கும்.
கடகராசி நேயர்கள், சந்திரன் சொந்த வீட்டில் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். தொலைதூர பிரயாணங்களும் வெற்றியை தரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவோடு இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப பாரங்களும் குறையதாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வியாபாரங்கள் இன்று புதிதாக உங்களுக்கு வந்து சேரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு வியாபாரத்திலேயும் வருமானத்திலேயும் நல்ல ஒரு அதிகாரத்தை கொடுப்பதாகவே இருக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு சில மாற்றங்கள் உண்டு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மன போராட்டங்கள் மாறும். thulam rasi நேயர்கள், இன்று நாள் முழுவதும் thulam rasi நேயர்களுக்கு வெற்றி செய்திகள் உண்டு. குரு பாக்கியத்திலும் சந்திரன் பத்தாம் இடத்திலையும் சஞ்சாரம். அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். பெரிய விஷயங்களை இன்று நீங்கள் சாதாரணமாக முடிவெடுப்பதும் மற்றும் பெரிய விஷயங்களை எளிதில் முடிக்கக்கூடிய ஒரு திறமையும் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். விருச்சிகராசி நேயர்கள், விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மன கஷ்டங்கள் தீரும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சில மன சஞ்சலங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் எந்த அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. கடன் கொடுப்பது, கடன் வாங்குவதை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். இன்று தனுசு ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்திலேயும் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். மகர ராசி நேயர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் உயரும். இன்று சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும். சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் இன்று வில்வார்ச்சனை செய்வதும் மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மனதிற்கு ஆறுதலாகவே அமையும்.
கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சற்று செலவுகளை அதிகரிக்கும். உங்களுக்கு மற்றவர்களிடத்தில் கடன் வாங்குவதோ அல்லது நீங்கள் கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். இன்றைய நாளில் உங்கள் வருமானத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒரு சில மன கஷ்டங்கள் இன்றைய நாளில் நீங்கள் தீர்ப்பதாக அமையும். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரன் ஐந்தாம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருப்பது மீனராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.